ஜூம் மூலமான அதிமுக தொண்டர்களது கருத்துக்களை வந்து கேட்கிற நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம இன்றைக்கு நம்ம பேசுறது அவங்கவுங்க அவங்கவுங்க தொகுதி யார் ஜெயிப்பா அப்படிங்கிற கருத்தை, குறிப்பா அதிமுக போட்டியிடுகிற இடங்கள் அதிமுக ஜெயிக்குமா அப்படிங்கறது மட்டும் ஒரே லைன், ஜெயிக்கும் ஜெயிக்காது. அப்புறம் செகண்ட் ரவுண்ட்ல வந்து நம்ம காரணத்துக்கு வந்துக்கலாம். 234 தொகுதியையும் முடிஞ்சதுன்னா நம்ம வந்து கவர் பண்ணுவோம். அவங்கவுங்க பேரு, ஊரு, தொகுதி, அந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு ஜெயிக்குமா ஜெயிக்காதா இல்ல இழுபறியா? உங்களுக்கு எந்த தொகுதி சொல்லுங்க.
சார் நான் கிருஷ்ணராயபுரம் சார், பேர் வேலுசாமிங்க. ஏடிஎம்கே தான் சார் வரும்.
அடுத்து ரமேஷ் சொல்லுங்க.
திருவையாறு தொகுதி சார், பிஜேபி தான் நிக்குது, வராது.
பிஜேபி ஜெயிக்காது.
ஜெயிக்க.
ரைட். கார்த்திகேயன் சொல்லுங்க.
திருவாரூர் தொகுதி தான், ARN Panneerselvam.
இல்ல அதிமுக ஜெயிக்குமா?
ஜெயிக்கும் சார், கண்டிப்பா ஜெயிக்கும்.
வள்ளிக்கந்தன் சொல்லுங்க.
ரிஷிவந்திய தொகுதி இங்க வந்து இழுபறியா தான் இருக்கும்.
சார் வணக்கம், நான் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம். இங்க அண்ணா dmk ஜெயிக்காது.
ஜெயிக்காது,
வாய்ப்பு இல்ல.
ஓமலூர் 100% ஏடிஎம்கே தான் சார்.
சுரேஷ் சொல்லுங்க.
சார் செங்கல்பட்டு தொகுதி சார், ஏடிஎம்கே நிறைய வாய்ப்பு.
தமிழ்ராஜன்.
ஆனா திருவண்ணாமலை தொகுதியில இருக்கக்கூடிய மொத்த தொகுதியில வந்து ஓவராலா பாத்தீங்கன்னா மாவட்டத்துல 8 தொகுதியில 2 இல்ல 3 தொகுதி மட்டும்தான் ஜெயிக்க வாய்ப்பு. கலசப்பாக்கம் தொகுதி, கலசப்பாக்கம் தொகுதி கன்ஃபார்மா தோல்வி, கண்டிப்பா தோல்வியை தழுவிடணும். அதிக ஓட்டு வித்தியாசத்துல திமுக ஜெயிக்கணும்.
ஐயா வணக்கம். திருவள்ளூர், கொளத்தூர், மாதவரம், ஆவடி இந்த 4 தொகுதி வெற்றிகரமா தோக்கடிச்சாங்க ஏடிஎம்கேவை.
தேனி மாவட்டம் பெரியகுளம் தொகுதி, இங்க வந்து இழுபறி தான் சார். போடி தொகுதி இழுபறி.
அரவிந்த் திருப்பூர் சொல்லுங்க. சொல்லுங்க அரவிந்த்.
திருப்பூர் தெற்குங்க சார், ஏடிஎம்கே கன்ஃபார்ம் ஜெயிக்கும் சார், கண்டிப்பா சரி.
ஹாய் சார், சார் நான் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் சேந்தமங்கலம் சார். எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு தான் ஓட் பண்ணிருக்காங்க, கண்டிப்பா ஜெயிச்சிரும் சார்.
ஆலந்தூர் தொகுதி சார், 100% கண்டிப்பா aiadmk கண்டிப்பா ஜெயிக்கும்.
அண்ணா மாதவரம் தொகுதினா dmk ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ வந்து இழுபறியில நிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நான் கடைசியா வேலை செஞ்சுட்டாங்க.
சொல்லுங்க.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி டாக்டர் சரஸ்வதி அம்மா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குங்க சார்.
சுந்தர்ராஜ்.
சார் மதுரை கிழக்கு கொஞ்சம் இழுபறியா தான் சார் இருக்கும்.
ராமசாமி.
தூத்துக்குடி மாவட்டத்துல விளாத்திக்குளம், ஓட்டப்பிடாரம், கோவில்பட்டி, தூத்துக்குடி, திருவைகுண்டம், திருச்செந்தூர் இதுல எங்கேயுமே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு எடப்பாடி அணி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இல்ல.
ராஜேஸ்வரன் சொல்லுங்க.
மதுரை வடக்கு சார், இங்க பிஜேபி தான் சார். டாக்டர் சரவணன்.
சரவணன் ஜெயிச்சிருவாரா?
நான் ஜெயிச்சிரேன், கண்டிப்பா ஜெயிச்சிருவேன்.
கார்த்திகேயன்.
திருவாரூர் தொகுதி சார், திருவாரூர் அதிமுக தான் சார். இந்த வாட்டி எல்லாமே மாத்தி தான் சார் கொடுத்திருக்காங்க.
சரி, அதிமுக ஜெயிச்சிரும்.
ஜெயிச்சிடும் சார், கண்டிப்பா ஜெயிச்சிடும்.
சரி,
அண்ணா நம்ம வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்ம வாழ்க.
ஏஆர் சுரேஷ் சொல்லுங்க.
அண்ணா முசிறி தொகுதிண்ணே செல்வராஜ் தானே அமோக வெற்றி பெற்றுவார்ண்ணே. அண்ணா திமுக அமோக.
சேலம் மேற்குல இருந்து பேசுறேன் சார். கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க பாமக தான் ஜெயிக்கும் சார், அருள் தான் வந்துருவாரு. திமுக எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் வரப்போறது அதிமுக தான் சார்.
ராம்குமார் சொல்லுங்க.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையங்க, கே எஸ் செங்கோட்டையன் வந்துருவாருங்க.
பாலகிருஷ்ணன் சொல்லுங்க.
அண்ணா வணக்கம். நான் திருச்சி மாவட்டம் மணப்பாறை தொகுதிண்ணா. இப்போ நம்ம அதிமுக கோட்டை தான் திரும்ப இப்போ வந்து மூன்றாவது முறையா இப்போ இருக்க வேட்பாளர் நின்றுருக்காரு. ஈஸியா ஜெயிச்சிருவாருண்ணா.
சார் என் பேர் மணிகணேஷ், தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி தொகுதி. படு தோல்வி அடையும். உள்கட்சி சண்டையின் காரணமாக கூட்டணி கட்சி கொடுத்துட்டாங்க.
சார் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி.
மன்னார்குடி சொல்லுங்க.
டிஆர் பாலு பையன் டிஆர்பி ராஜா ஜெயிச்சிருவாரு சார்.
அதாவது அதிமுக அந்த இடத்துல ஜெயிக்காதுங்கிறீங்க.
ஜெயிக்காது சார், ஷூரா ஜெயிக்காது.
செகண்ட் பிளேஸ்ல எஸ் காமராஜ்.
சரி, அதாவது அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிடுங்கிறீங்க.
ஆமா சார், எஸ் சார்.
வணக்கம், நான் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதியிலிருந்து பேசிட்டு இருக்கேன் சார். என்னோட பேர் வந்து செல்வராஜ். கும்மிடிப்பூண்டி தொகுதியில அதிமுக அமோக வெற்றி பெறும் என்றது.
ராம்கி சொல்லுங்க.
சார், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சார். நீங்க ஹெச் ராஜா ஜெயிச்சிருவார் சார் இந்த தடவை.
சார், மேட்டுப்பாளைய தொகுதிங்க சார். மேட்டுப்பாளைய தொகுதியில் இந்த தடவை இத்தனை வருஷம் காப்பாத்துனது இந்த தடவை நான் கோட்டை விட்டுருவோம் சார்.
சோ மேட்டுப்பாளைய தொகுதி இந்த முறை அதிமுக ஜெயிக்காதுங்கிறீங்க.
100% கிடையாது
சார். வால்பாறை தொகுதியிலிருந்து பேசுறேன் சார். அமுல் கந்தசாமி என்ன ஜெயிச்சிருவாருங்க சார். நல்ல ரீடிங் வருவாரு.
ஏடிஎம்கே ஜெயிச்சிரும்.
ஏடிஎம்கே ஜெயிச்சிரும், நல்ல ரீடிங்ல வரும்.
ரைட். கோவை தங்கம் போனதுனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல.
சரி,
வால்பாறை மேல மட்டும்தான் பிரச்சனை, கீழே எல்லாம் ப்ராப்ளம் இல்ல.
அது எல்லாமே மேலதான் பிரச்சனை, கீழே பிரச்சனை இல்ல. பழனிசாமி நாங்குநேரி சொல்லுங்க.
நாங்குநேரி ஏடிஎம்கே ஜெயிச்சிருங்க.
நாங்குநேரி ஏடிஎம்கே ஜெயிச்சிரும். திருப்பதி சொல்லுங்க.
ஓமலூர் தொகுதி சார், அதிமுக வெற்றி சார்.
ராம்நாடுல
ஓமலூர், சேலம் ஓமலூர்.
ஓமலூர்ல அதிமுக ஜெயிச்சிரும்.
Okay sir.
Virudhunagar
மாவட்டம் அருப்புக்கோட்டை தொகுதி சார். 50% வாய்ப்பு இருக்கு சார் ஜெயிக்க அதிமுக.
அது 50-50.
ஆமா சார்.
கணேஷ்குமார் சொல்லுங்க.
சார், விருகை சட்டமன்ற தொகுதி விருகை ரவி அண்ணா தான் சார் ஜெயிப்பாரு.
விருகை ரவி ஜெயிச்சிருவாப்ல.
ஆமா சார்.
சரி, விருகம்பாக்கம்.
ஆமா சார், ஆமா சார்.
காஞ்சிபுரம் இருந்து பேசுறேன். என்னன்னாக்கா இப்போ கொடுத்துருக்குறது பாமக கண்டிப்பா நம்ம கூட்டணியில கொடுத்ததுனால அது நம்ம கைவிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி அதிமுக விட்டு போயிடும்.
சோ பாமக கொடுத்திருக்காங்க. எந்த தொகுதி சொன்னீங்க?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் ஜெயிக்காதுங்கிறீங்க.
கண்டிப்பா ஜெயிக்காது சார்.
நான் சிவகங்கையில இருந்து சந்திரசேகரன் அட்வொகேட் பேசுறேன் சார். நம்ம சிவகங்கை செந்தில்நாதன், மானாமதுரை நாகராஜன் ரெண்டு தொகுதியும் நம்ம ஜெயிச்சிருவோம் சார்.
அதாவது சிவகங்கையும் மானாமதுரையும் ஜெயிச்சிருவோம்.
கண்டிப்பா ஜெயிப்போம் சார். நல்லா இருக்கு.
அதிமுக ஜெயிச்சிருங்கிறீங்க.
ஆமா, நம்ம செந்தில்நாதன் அதிமுக, நாகராஜன் அதிமுக, மானாமதுரை சிவகங்கை ரெண்டும் ஜெயிச்சிருவோம். திருப்பத்தூர் டஃபா இருக்கு.
ஆமா சார், முதலூர் தொகுதி ஏடிஎம்கே கன்ஃபார்ம் சார்.
ஏடிஎம்கே ஜெயிச்சிரும்.
ஏடிஎம்கே
ஜெயிச்சிருங்கிறீங்க.
ஜெயிச்சிரும் சார், ஜெயிச்சு உறுதியா ஜெயிச்சிரும். என்ன கம்மியான ஓட்டுல ஜெயிக்கும் சார், கம்மியான ஓட்டுல கன்ஃபார்மா ஜெயிக்கும்.
ஒரு அம்மா நிக்கிறாங்க இல்லையா, கீர்த்தியா முனுசாமி.
கீர்த்தியா முனிசாமி, முனிசாமிங்கிற மாவட்ட செயலாளர் சார் அவருக்கு. முனியசாமி அவங்களோட ஒய்ஃப் நிக்கிறாங்க சார்.
குமார் சொல்லுங்க, ஹேமந்த் குமார்.
சார், தொண்டாமுத்தூர் தொகுதி ரெண்டுமே பாதி பாதி தான் சார் இருக்கு. நேற்று கொஞ்சம் இன்சிடென்ட் நடந்துச்சு.
தொகுதியில வேலுமணிக்கு டஃபா இருக்குதுங்கிறீங்க. 50-50 தான் இருக்கிறீங்க.
நேற்று காலையில கொஞ்சம்
ஆமா, என் ஓட்டு தொண்டாமுத்தூர் தொகுதி தான், வேலுமணி ஜெயிக்கிறது கஷ்டங்கிறதா என்னோட ஒப்பீனியனும்.
சரி சார்,
தொண்டாமுத்தூர் தொகுதி பொறுத்த வரைக்கும். சொல்லுங்க சுபாஷ்.
சார், சேலம் மாவட்டம் எடப்பாடி சார். நம்ம அண்ணன் முதலமைச்சர் சாலிடான ஓட்டுல ஜெயிச்சிருவார் சார்.
சரி, உங்க அண்ணன் எடப்பாடியில எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சிருவாரு.
ஜெயிச்சிரு, சாலிடா ஜெயிச்சிருவார் சார்.
கன்ஃபார்ம். அதுக்கு தான்ப்பா பல பேரை பழி கொடுத்திருக்கிறோம். 10.5% கொடுத்ததே எடப்பாடியில ஒரு தொகுதியில ஜெயிக்கணுங்கிறதுக்கு தான் அதை பழி கொடுத்ததே. பிரதீப் சொல்லுங்க, உங்க தொகுதி எது?
சார் சார், தேனி மாவட்டம் போடி தொகுதி சார்.
போடியில சொல்லுங்க
சார். கண்டிப்பா ஏடிஎம்கே தான் சார் வரும், அதிமுக தான் சார் வரும்.
ஏப்பா, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து அவர் ஓபிஎஸ் ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னாருப்பா.
சார், கண்டிப்பா எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க சார்.
ஜெயிச்சிருவாருங்கிறீங்களா?
கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க சார்.
அப்புறம் ஏன் ரவி காரையெல்லாம் அடிச்சாங்க? ரவி காரையெல்லாம் அடிச்சாங்களா இல்ல இவரே ஒரு சீன் போட்டாரா?
இல்லைங்க சார், கண்டிப்பா எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க சார்.
கவுண்டம்பாளையம் தொகுதி கன்ஃபார்ம் dmk. வடக்கு தொகுதியும் dmk, அரவாக்குறிச்சியும் dmk. அரவாக்குறிச்சியில BJP துரத்தி அடிச்சிருவாங்க. ஏடிஎம்கே காரங்களே துரத்தி அடிச்சிருவாங்க.
சார் அரக்கோணம் தொகுதி சார். கண்டிப்பா ரவி சார் வின். நம் ஏடிஎம்கே தான் சார்.
ஏடிஎம்கே ஜெயிச்சிருவாங்க.
ஏடிஎம்கே கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க சார்.
சரி, ரைட்.
சார் திருவண்ணாமலை தொகுதி போலூர் சார். அண்ணன் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க சார்.
கும்மிடிப்பூண்டி தொகுதி சார்.
கும்மிடி போட்டியில யார் ஜெயிப்பா?
அதிமுக சார்.
அதிமுக ஜெயிச்சிரு கும்மிடி போட்டியில.
கட்டாயமா சார், கட்டாயமா அமோக வெற்றி பெறும் சார்.
சண்முகமூர்த்தி சொல்லுங்க.
சார் சேலம் மேற்கு கண்டிப்பா அருள் ராமதாஸ் வந்துருவாரு சார். மாம்பழம்.
ஜெயராமன் சொல்லுங்க.
சார் சேலம் மாவட்டம் ஆத்தூர் தனி தொகுதி ஏடிஎம்கே வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குதுங்க சார்.
நாகமணி சொல்லுங்க.
சார் கோபிச்செட்டி வேலைங்க சார். வணக்கங்க சார். நம்ம கே செங்கோட்டையன் தான் வருவாருங்க சார். முக்கியமா ஏடிஎம்கே தான் ஃபுல்லா.
அருள்குமார் சொல்லுங்க.
சார் வணக்கம். பெருந்துறை சட்டமன்ற தொகுதி.
பெருந்துறை சொல்லுங்க.
இங்க கொஞ்சம் டஃப், dmk ஏடிஎம்கே கொஞ்சம் டஃபா இருக்கு. ஏன்னா தோப்பு தனியா சுயேட்சை
தோப்பு வெங்கடாச்சலம் வந்து போட்டி வேட்பாளரா நிக்கிறாரு அதிமுக
நிக்கிறாரு. அதனால ஏடிஎம்கே உடைய வாக்குகள் பிரியறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க.
சரி, ஜெயிக்குமா ஜெயிக்காதா?
50-50 தான் சொல்ல முடியுங்க சார்.
50-50 தான்.
ஆமாங்க சார்.
கனி, எம்பி கனி.
ராமநாதபுரம். ராமநாதபுரத்துல வந்து ராமநாதபுரம் ஜெயிக்காது, திருவிடானா ஜெயிக்காது. ராமநாதபுரம் ஜெயிக்காது, திருவிடானா ஜெயிக்காது, முதுகுளத்தூர் ஜெயிக்காது, பரமக்குடி மட்டும் ஜெயிக்கும்.
ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரே ஒரு தொகுதி பரமக்குடி மட்டும் ஜெயிக்குங்கிறீங்க.
ஆமா, நாலு தொகுதியில வந்து பரமக்குடி மட்டும் ஜெயிக்கும்.
பவானி தொகுதி பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணன் கேசி கருப்பண்ணன் வந்துருவாரு, வெற்றி வருவாரு. இதை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஓட்டு சேகரிச்சு ஒரு 90% எங்க வைரமங்கலம் தொகுதி எல்லாத்தையும் ஓட்டு.
செங்கோட்டையன் அண்ட் கருப்பண்ணன் ரெண்டு பேரும் அமைச்சர்கள் ஜெயிச்சிருவாங்கன்னு தான் சொல்றாங்க.
பரமத்தி வேலூர்.
யார் ஜெயிப்பா அதை சொல்லு.
கே சேகர்.
எந்த கட்சி அவரு?
ரெட்டலை.
ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி அதிமுக கே பழனி வெற்றி.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி பழனி ஜெயிச்சிருவாரு.
ஆமா, அதிமுக.
சார் கணேஷ் பேசுறேன் சார். சார் ராணிப்பேட்டை தொகுதி அதிமுக வேட்பாளர் எஸ் எம் சுகுமார் சார் நிச்சயமா ஜெயிச்சிருவார் சார். அரக்கோணத்துல அண்ணா சூரவி ஜெயிச்சிருவார் சார் ரெட்டலையில. அப்புறம் ஆற்காட்டுல KL Ilavazhagan ஜெயிச்சிருவார் சார். சோளிங்கர் தொகுதி தான் கொஞ்சம் ரொம்ப டஃபா இருக்கு சார். அங்க கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் காங்கிரஸ்காரங்க அதிகமா கொடுத்துட்டாங்க. அதனால வெற்றி வாய்ப்பு இங்க மாம்பழத்துக்கு கொஞ்சம் டஃபா, ரொம்ப டஃபா இருக்கு சார். காட்பாடியில வந்து ராமு சார் ஜெயிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு சார். அதே போல வேலூர்ல SRK அப்பு சார் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். குடியாத்தத்திலே அதிமுக ஜெயிக்கும் சார்.
dmk சார் ஜெயிக்கும்.
dmk தான் ஜெயிக்கும் செஞ்சியில.
ஆமா சார், இங்க செஞ்சில வந்து வசா நிக்கிறாரு.
நன்னிலம் அமைச்சர் காமராஜ் உணவுத்துறை.
நன்னிலத்துல அமைச்சர் காமராஜ் ஜெயிச்சிருவாரா? நன்னிலத்துல அமைச்சர்
மன்னார்குடி AMMK sir.
Balasubramaniam
sir, நான் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியிலிருந்து பேசுறேன். இங்க கண்டிப்பா எஸ்பி சண்முகநாதன் ஐயா தான் ஜெயிப்பாங்க.
ஏப்பா, உள்கட்சி சண்டையில பயங்கரமா அங்க அடிதடிங்கிறாங்க. அந்த அங்க அந்த டிஸ்ட்ரிக்டே கஷ்டம், உள்கட்சி சண்டையிலங்கிறாங்க. நீங்க அந்த தொகுதியில உங்களுக்கு ஓட்டு இருக்கா?
எங்க ஊர்ல நேற்று நடந்த ஓட்டு பதிவுல 75% அங்க இரட்டை இலைக்கு தான் விழுந்திருக்கு 100க்கு.
சரி, நீ உங்களுக்கு அந்த தொகுதியில ஓட்டு இருக்கானே?
ஆமா, கண்டிப்பா.
சரி, ரைட், சந்தோஷம்.
சார், நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டம். இங்க வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து dmk வின் பண்ணியிருந்தது.
ஏஜி
சார் கலைவாணன் சார், இப்ப நம்ம அவினாசி தொகுதியில தனபால் ஐயா நிக்கிறாருங்க சார். அவரு ஜெயிக்கிறதுக்கு நம்மளாம் வேலை செஞ்சிருக்கோங்க சார்.
இல்ல, உறுதியா அவரு தனபால் வந்து ஜெயிச்சிருவார்.
ஆமாங்க சார்.
அவினாசியில ஒரு தொகுதி தமிழ்நாட்டுல உறுதியா அதிமுக ஜெயிக்குன்னா அதுக்கு அவினாசி தொகுதி.
ஆமாங்க சார்.
சார், நாங்க கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பேசுறோம் சார், நவீன் சார். இப்போ இங்க ஒசூர், இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒசூர் ஒரு தொகுதி, வேப்பனப்பள்ளி ஒண்ணு, தளி ஒண்ணு, இந்த சர்க்கிள் இருக்கிற தொகுதி சார். தளின்னு பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இது கன்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கு சார். நம்ம ராமச்சந்திரன்.
நீங்க ஓட்டு போட்ட தொகுதி எது, அது சொல்லுங்க முதல்ல.
நாங்க ஓட்டு போட்டது ஒசூர் சார்.
ஒசூர். ஒசூர்ல யார் ஜெயிப்பா?
ஒசூர் நம்ம இவங்க நம்ம ex minister Balakrishna Reddy sir இருக்காரு. அப்புறம் dmk ல வந்து ஒய் பிரகாஷ் சொல்லிட்டு சார்.
இல்ல, அதுல யார் ஜெயிப்பா, திமுகவா அதிமுகவா?
dmk வுக்கு வாய்ப்புகள் அதிகமா தெரியுது சார்.
திமுகவுக்கு வாய்ப்புகள் அதிகமா தெரியுது.
தெரியுது சார்.
சரி, தருமபுரி மாவட்டத்துல மொத்தம் எத்தனை தொகுதி இருக்கு?
தருமபுரி மாவட்டத்துல இன்னும் 2-3 தொகுதி வருது சார். இல்ல பாலகோடு சார், பாலகோடு தொகுதி நம்ம எங்க சர்க்கிள், எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா பாலகோடு தொகுதி நம்ம மினிஸ்டர் KP Anbazhagan sir.
இருக்கா?
ஆனா திண்டுக்கல்ல வந்து திண்டுக்கல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இழுபறி தானே. ஏன்னா வந்து இழுபறி தான், யாரு ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்றலாம் இப்போதைக்கு சொல்ல முடியாது. அந்த மாதிரி அவர் சீனிவாசன் ஜெயிப்பாருன்றதுக்கான அசூரன்ஸ் கொடுக்க முடியாது. கம்யூனிஸ்ட்ல இருக்கிறாரு, அவரும் ஜெயிப்பாருன்றதுக்கான அசூரன்ஸ் கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நகர்ப்பகுதிகளை எல்லாம் கம்யூனிஸ்ட் ஓட்டு வாங்கிரும், கிராம பகுதிக்கு வந்து நமக்கு ஓட்டு விழுந்துரும். ஸோ இதை வந்து இடையில இருக்கிற சில பகுதிகளில் இருக்க ஓட்டு வாக்கு வங்கி தான் நம்மளை வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு வர்றது. அந்த வாக்கு போயிருக்குங்கிறது நம்ம இனிமேதான் நமக்கு தெரிய வரும். இதுதான் இங்க திண்டுக்கல்லோட கள நிலவரம், திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய நிலவரம் இது.
இந்த பிஜேபியோட கூட்டணிகள் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து அதிமுகவோட தோல்விக்கு மிகப்பெரிய ஒரு இதா அமையுதுங்கிறதா என்னோட இதுவே.
சார், நான் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியோட உறுப்பினர், அதிமுக உறுப்பினர்.
பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லுங்க.
நம்ம கட்சியோட இந்த வாட்டி நிலவரம் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே திருநெல்வேலி மாவட்டத்துல மண்ணை கவ்வ போகுது. அதிமுகவோட ஒரு பெரிய கோட்டை சொல்ல போனா திருநெல்வேலி மாவட்டமுமே. நீங்க அங்க பாத்தீங்கன்னா இந்த வாட்டி ராதாபுரத்துல அப்பாவு ஐயா தான் ஜெயிக்க போறாப்புல. போன வாட்டியே உங்களுக்கு தெரியும் 49 ஓட்டு அப்படி இழுபறியில இன்பதுரை நம்பர் 1 ராதாபுரம் சொல்லி விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்க இன்பத்துறை வெறும் 49 ஓட்டுல ஜெயிச்சாரு. இந்த வாட்டி எங்க ஊருக்கு ஓட்டே கேட்டு வரல, ஏன்னா அவருக்கு தெரியும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நாங்குநேரி தொகுதி அகைன் dmk கூட்டணி காங்கிரஸ் தான் ஜெயிக்க போகுது. அங்கேயும் கம்யூனிட்டி ஓரியன்டா ஓட்டுகள் பிரியுது. அதுல வந்து தேவர் ஓட்டு ஒரு ஓட்டு அதிமுக விழுந்திருக்காது. இஸ்லாமியர் ஓட்டு ஃபுல்லா எஸ்டிபிஐக்கும் குக்கர் சின்னத்துக்கும் தான் விழுந்திருக்கும். நாடார் மற்றும் கிறிஸ்தவர்கள் வந்து கண்டிப்பா பிஜேபியை வந்து ஒரு ஓட்டு பிஜேபி ஏடிஎம்கேக்கு விழாது. கேண்டிடேட்டே கிறிஸ்டின் கேண்டிடேட் நிப்பாட்டினாலும் அங்க ஜெயிக்க போறது கிடையாது. So Nanguneri out, Radhapuram out. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா பாளையங்கோட்டை தொகுதி, அங்க வந்து சும்மாவே நம்ம கட்சி கொஞ்சம் முக்கி முக்கி தான் ஜெயிக்கணும் அதிமுக. அங்க இஸ்லாமியர்கள் ஓட்டு பிஜேபின்னு பேரை சொன்னா நம்ம வந்து திமுக ஓட்டு போட்டுவோமா? போட மாட்டோம். அதே மாதிரி அவன் கண்டிப்பா பிஜேபிக்கு ஓட்டு போடவே மாட்டாங்க பாய்கள். அதனால இந்த வாட்டி பாய் தொகுதியும் அவங்க காலி. நீங்க மொத்தத்துல திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு சீட்டு கூட ஏடிஎம்கே ஜெயிச்சா பெரிய விஷயம்.
திருச்சி தெற்கு புறநகர் தெற்கு மாவட்டம்னா மணப்பாறை சட்டமன்ற தொகுதினா இப்போ இங்க வேட்பாளர் வந்து மூணாவது இடம் நிற்கிறாரு தொடர்ந்து சந்திரசேகர் சொல்லி. கொஞ்சம் ஏன்னா தொடர்ந்து நிற்கிற கொஞ்சம் அதிருப்திகள் நிறைய தான் இருக்கு. இருந்தாலும் இந்த திமுக வந்து என்னன்னா அவங்க கூட்டணி கட்சி மனிதநேய மக்கள் கட்சி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் இழுபறி தானே. மாவட்டத்துல வந்து இங்க ஸ்ரீரங்கம் ஓரளவு வாய்ப்புகள் இருக்குன்னா, திருச்சி கிழக்கு மேற்குல வாய்ப்பு இல்லைண்ணா. திருச்சி கிழக்கு மேற்கு வாய்ப்புகள் இல்லை. திருவரம்பூர்ல வந்து அங்க மாவட்ட செயலர் 2 மாவட்ட செயலர் மோதுறாங்க, குமார் அன்பில் மகேஷ். அங்க வந்து இழுபறி தான். ஏன்னா வந்து மகேஷ் வந்து அங்க திமுகல கோஷ்டி பசங்க நேரு மகேஷ் அந்த இதுல வந்து இழுபறியா தான் இருக்கு, கொஞ்சம் வாய்ப்பு இல்லைண்ணா. மற்றபடி லால்குடிலாம் வந்து திமுக தான் ஜெயிச்சா மணப்பாறையும் ஸ்ரீரங்கம் ஜெயிச்சா தானே.
சார் நான் தருமபுரி பாப்பரப்பட்டி தொகுதி. பழனியப்பா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாப்பரப்பட்டியில ஒரு 20% ஓட்டு பிரிச்சிருவாங்க. ஏடிஎம்கே ஓட்டு கட்டாயமா பிரியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ஜெயிக்கிறது டவுட் தான் சார். தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா ஒரு தொகுதி.
அடுத்து யார் பேசுறீங்க?
அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்க.
நான் சிதம்பரத்துல இருந்து பேசுறேண்ணே. இங்க மொத்தம் 9 தொகுதி இருக்குண்ணே கடலூர் மாவட்டத்துல. அதுல எப்படியும் சிதம்பரம் கண்டிப்பா வந்துரும்ண்ணே, அதுல ஒண்ணும் மாற்றம் இல்ல. புவனகிரி கொஞ்சம் ஏழுபிரியா 2 பேருக்குமே ஈக்குவலா இருக்குண்ணே. காட்டுமன்னார்ல கன்ஃபார்மா வந்துரும்ண்ணே. பண்ருட்டி நெய்வேலி நமக்கு நல்ல வாய்ப்பு இருக்குண்ணே. தோழமை கட்சிண்ணே. நாலு வந்து கொஞ்சம் சந்தேகத்தை கொண்டதுண்ணே.
நான் ராணிப்பேட்டை மாவட்டம். எங்களது வந்து சோளிங்கர் தொகுதி சார். எங்கள் தொகுதிக்கு பக்கத்தில் வந்து அரக்கோணம் இருக்குது, கேவி குப்பம் இருக்குது, அப்புறம் ஆற்காடு இருக்குது சார். இந்த ஆற்காடு தொகுதியும் கேவி குப்பமும் வந்து ஆற்காடு தொகுதியும் கேவி குப்பமும் வந்து கொஞ்சம் டவுட்டு தான் சார்.
சரி, உங்க தொகுதியில யார் ஜெயிப்பா?
ஏன்னா அந்த இடத்துல வந்து அதிகமாக dmk வந்து கொஞ்சம் வெயிட்டு, இவர் துரைமுருகன் இருக்கார்ல, அவருக்கு பக்கத்தில் வருது எல்லாமே. அவர் தொகுதிக்கு பக்கத்தில் வருது, காட்பாடி தொகுதிக்கு பக்கத்தில் வர்றதுனால கொஞ்சம் பணம் வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல வந்து கூட்டணி கட்சி தான் நிற்குது. அரக்கோணமும் இங்கே ஏடிஎம்கே, அரக்கோணத்தில் வந்து ஏடிஎம்கே, எங்கள் தொகுதியில் வந்து PMK சார். கிருஷ்ணன், ஆமா கிருஷ்ணன் வந்து நின்னார். அவர் வந்து ஃபார்மரு, இவர் வந்து Bharathi bus owner. Bharathi bus ஓனரும் நிறைய காசு கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து அதிகமாக கொடுக்காததுனால இவங்களுக்கு இந்த வாட்டி என்ன ஆகும்னு தெரியல. 2 டைம் ஏடிஎம்கே தான் சார் வந்தது. இப்போ நம்மளது எங்கள் தொகுதி வந்து சோளிங்கர் சார். காங்கிரஸ் கட்சியில் நின்னா முனிரத்தின்னு ஒருத்தர் நின்னார் சார், அவர் தான்.
உங்க தொகுதியில நீங்க ஓட்டு போட்ட தொகுதியில திமுக தான் ஜெயிக்கும், சரியா?
அதிகமாக அவருக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஆமாம், திமுக தான் சார்.
நான் தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி இதுல இருந்து பேசுறேன் சார். இங்க ரொம்ப மோசம் சார், படு தோல்வி அடையும். இவங்க உள்ளுக்குள்ள ஒரு போட்டி பொறாமையில ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சி தூத்துக்குடி முழுசு அழிச்சிட்டாங்க.
தென்காசி மாவட்டத்துல 5 தொகுதிகள் இருக்கு. சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, ஆலங்குளம். 5 தொகுதியிலுமே வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப கம்மி. 3வது இடத்துக்கு தான் போகும்.
இந்த 4 ஆண்டு காலத்துல தலைமைச் செயலகத்துக்குள்ள சுத்தி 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 ஒவ்வொரு IAS அதிகாரி, அமைச்சர்கள் அறைகள், அங்க வச்சு கான்ட்ராக்டர், கமிஷன் ஏஜென்ட், இவங்கதான் அதிமுக இருந்தாங்களே ஒழிய கீழே இருக்கிற அடிமட்டத்துல இருக்கிற அதிமுக தொண்டர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. நம்ம அதனாலதான் என்ன சொன்னோம்னா, நீங்க கரெக்டா சொன்னீங்க, நம்ம கட்சியை பத்தி விமர்சனம் பண்ண வேண்டாம், அதை நம்ம பாசிட்டிவா கொண்டு போலான்னு. அதனாலதான் நம்ம என்ன ஒரு கோரிக்கையை வைத்திருந்தோம், அதாவது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமையை நம்ம உருவாக்குவோம். தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை அப்படின்னாலே அந்த கீழ் மட்டத்திலிருந்து உங்களுக்கு தலைமை பொதுச் செயலர் வரைக்கும் வந்து அந்த தொண்டர்களுக்கு மரியாதை கொடுக்கிற, முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு நிகழ்வு, ஒரு அமைப்பு வந்து நமக்குள்ள அந்த கட்டமைப்பு வந்து உருவாயிடும். இது 3. நான்காவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த தவறு என்பது ஜாதிய அரசியலை அதிகமாக செய்தாங்க. ஜாதி அரசியல் வந்து தலை தூக்கியது. இந்த இதுலதான் நீ என்ன கம்யூனிஸ்ட், அதாவது ஒரு அமைச்சர்னாலும் சரி, எம்எல்ஏக்கள்னாலும் சரி, இவங்க இந்த ஜாதி, அவங்க அந்த ஜாதி, இந்த மாதிரி அந்த ஜாதி அரசியல் வந்து தலை தூக்குச்சு. நேற்று ஒரு தம்பி அழகா அனுப்பிச்சாரு. அதாவது கொள்கை அடிப்படையில எம்ஜிஆரால உருவாக்கப்பட்ட இந்த கட்சிய நாலாத்திக்கும் 4-5 சாதிகள் வாரியா மண்டலமா பிரிச்சு, வடக்க வன்னியர், கொங்குல கவுண்டரு, தெக்க வந்து தேவரு, இந்த பக்கம் முத்தரையரு சொல்லி சாதி கட்சி ஆக்கிட்டீங்களடா. இதே வார்த்தை அந்த தம்பி போட்டிருந்தார். நான் அதெல்லாம் நாகரீகம் கருதி நான் அதை வந்து போடல. இதே வார்த்தையை அவர் போட்டிருந்தார்.
உண்மைதான் உண்மைதான்.
அதாவது எம்ஜிஆர் உருவாக்கிய கொள்கை ரீதியாக உருவாக்கிய இந்த அதிமுக கட்சியை மண்டலம் வாரியாக ஜாதி வாரியாக ஒரு ஜாதி கட்சி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு ஆதங்கத்தோட வந்து போட்டிருந்தாங்க. அப்ப இந்த ஜாதியங்களுக்கு அப்பாற்பட்டு, மதவாதத்திற்கு அப்பாற்பட்டு அதிமுக என்கிற கட்சியை ஒற்றுமைப்படுத்தி ஒரு வலிமையான ஒரு இயக்கமாக தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்கி நிறுத்துற பொழுது அம்மா சொன்ன மாதிரி இன்னும் 100 ஆண்டு காலத்துக்கு வலிமையான இயக்கமா வந்து இருக்கலாம். அடுத்து பல அமைச்சர்கள் மேல பார்த்தீங்கன்னா அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் அடிமட்டத்துல தொண்டர்கள் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கடுமையான அதிருப்தி.
ஆமா, ரெண்டு மோசமான.
அவங்களுக்கு வந்து ஒரு சாதாரண விஷயங்கள் கூட நடக்கல. ஏன்னா எங்களுக்கெல்லாம் புரட்சி தலைவர் காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, கட்சிங்கிறது தலைமை செயலகத்துக்கு நம்மை தேடி வருபவர்கள் அல்ல, இங்க வர்றவங்க அவர்களது சுயநலத்திற்காக, அவங்க காரியம் செஞ்சுக்கிறதுக்கு, அவங்க நலனுக்காக நம்மை தேடி வருகிறார்கள். கட்சி நலனுக்காக உழைப்பவர்கள் கிராமங்கள்ல, வார்டுகள்ல, பூத்துகள்ல இருக்கிறாங்க. அவங்க நம்மள்ட்ட வரமாட்டாங்க. நம்ம தான் அவர்களை தேடி சென்று பார்த்து அவர்களது தேவைகளை வந்து நாம் பூர்த்தி செய்யணும். அப்பத்தான் இந்த கட்சி வந்து வலிமையான ஒரு இயக்கமாக இருக்கும் அப்படிங்கிற கருத்துக்களை வந்து தான் சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தார். இந்த இயக்கம் என்பது வந்து வளர்க்கப்பட்டது. இன்னைக்கு வந்து அதே போல பாத்தீங்கன்னா அந்த பணபலம் இருக்கிறவங்க, இந்த கட்சி 1 ரூபாய் 2 ரூபாய் கிளை அந்த 72ல இருந்து 77 ஆட்சிக்கு வருகிற வரை அந்த தொண்டர்களிடத்துல 1 ரூபாய் 2 ரூபாய் வசூல் செய்து கூட்டம் நடத்துற கட்சி. ஆனா இன்னைக்கு பணபலம் மிக்கவர்கள். ஏன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனார்னா அவர்கிட்ட அதிக பணபலம் இருந்தது, அதனால அவர் முதலமைச்சர். ஏன் வேலுமணி வந்து ரெண்டாவது இடத்துல பவர்ஃபுல் மினிஸ்டரா இருக்காருன்னா அவர் அதிகமாக கொள்ளையடிக்கிறாரு, பணபலம் வச்சிருக்கிறாரு, அதனால அவருக்கு வந்து ரெண்டாவது இடம். ஓபிஎஸ் வலிமையான போர்ட்போலியோ வச்சு வெளியே தெரியாம சம்பாரிச்சுக்கிறாருன்னா அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம். அதே போலதான் தங்கமணி. எல்லாத்தோட கொடுமை KP Munusamy போன நாடாளுமன்ற தேர்தலில் நின்று தோற்கிறாரு. அடுத்து 6 மாசத்துல ராஜ்யசபா எம்பி வாங்குறாரு. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப மறுபடியும் சட்டமன்றத்துக்கு போட்டியிடுறாரு. வைத்தியலிங்கம் பரவாயில்ல, ஏன்னா அவருக்கு அந்த ராஜ்யசபா எம்பி பீரியட் இன்னொரு 6 மாசத்துல முடிய போகுது, அவர் நிக்கிறாருன்னா பரவாயில்ல. இவருக்கு இன்னும் 5.5 ஆண்டுகள் வந்து ராஜ்யசபா எம்பி பதவி இருக்கு. அப்ப யாராவது ஒரு அதிமுக தொண்டரை அங்க நிறுத்தி இவர் அந்த மாவட்டம் முழுக்க வெற்றி பெற வைக்கலாம்ல, அல்லது அப்படியாவது இவர் நின்னா உறுதியா வெற்றி பெற்று விடுவார், இவர் வெற்றி பெற்றால் இன்னும் சுத்தி இருக்கிற ஒரு 4-5 தொகுதிகளை இவர் வெற்றி பெற வைப்பார் அப்படிங்கிற வலிமையான கேண்டிடேட் அல்ல. அப்ப இது போன்ற இது மாதிரி நம்ம வந்து பட்டியலிட்டு சொன்னோம்னா பல விஷயங்களை வந்து நம்ம பட்டியலிடலாம். மொத்தத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து கொஞ்சம் குறைச்சலா தான் இருக்கு. கேள்வி வந்து 90 சீட்டா, 60 சீட்டா, 40 சீட்டா, 20 சீட்டா? இனிமேல் தான் நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் என்பது வந்து நிறைய இருக்கு. நம்ம இந்த முயற்சியை தொடர்ந்து செய்வோம். ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்மோடு கலந்து கொண்டு பேசுகிற அத்துணை பேரும் அதிமுகவுடைய தீவிர உறுப்பினர்கள், அதிமுகவுடைய விசுவாசிகள், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய விசுவாசிகள், அம்மா அவர்கள் வழிவந்தவர்கள். அந்த கருத்துக்கள் அவர்கள் பகிர்ந்து கொள்வது என்பது ஆதங்கத்துல இல்ல, இதுதான் கள நிலவரம். ஏன்னா நம்மளை நம்ம போலியாக ஏமாற்றிக் கொள்ள கூடாது. நீங்க இதுதான் உண்மையான கள நிலவரம் அப்படின்னு சொல்லி நம்ம இங்க விவாதிக்கிறது என்னன்னா, இந்த 2ஆம் தேதி முடிவுகள் வருகிற பொழுது அதிமுக தொண்டன் அடுத்த தேர்தலிலே நாங்கள் வென்று காட்டுகிறோம் என்கிற அளவுல மன உறுதியோடு எழுச்சியோடு எழுந்து நிற்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே தான் ஒரு உண்மையான நிலவரங்களை ஒரு உள்ள சுத்தியோடு, அதாவது பொய் பேசாம ஒரு வெளிப்படையாக நம்முடைய நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பேசுறோம். பேசுறதுக்கு இது போல பேசிட்டா ஓ ஒருவேளை இது வந்து அதிமுகவுக்கு எதிராக தான் இருக்கிறாங்களோ அல்ல, உண்மையான நிலைகளை நாம் ஆலோசிக்கிறோம். ஆலோசிப்பது என்பது அடுத்த விஷயங்களை திட்டமிடுவதற்கு மே 2ஆம் தேதிக்கு பிறகு இந்த இயக்கத்துல நிச்சயமாக நாம் முன்வைக்க போவது மூன்றே விஷயங்கள் தான். ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, ஜாதிய மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கமாக இது இருக்கணும். குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியோடும் பாட்டாளி மக்கள் கட்சியோடும் கூட்டணி இல்லாத அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் உருவாக்கி எந்த நேரத்துல உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றாலும் நிச்சயமாக நாம் அதுல வென்று காட்டணும். அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது 40 தொகுதியிலும் அண்ணா திமுக தனித்து நின்று அம்மா காலத்துல வெற்றி பெற்றதை போல வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த ஒரு உண்மையான நிலவரங்களை பத்தி நம்ம வந்து பேசுறோம். அந்த வழியிலேயே நாம் தொடர்ந்து முயற்சிப்போம். நிச்சயமாக தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமையை உருவாக்கி வலிமையான அதிமுகவை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்த அந்த அதிமுகவை அம்மா அவர்கள் வழி நடத்தியதை போல செல்வாக்கு மிக்க கட்டுக்கோப்பான ஒரு அதிமுகவை நம்ம உருவாக்குவோம்.